வணக்கம், வாழ்க வளமுடன். அடிக்கடி நம்ம பேசும்போது சகஜமாக கேட்குற ஒரு வார்த்தை, ஐயோ அவன் பெரிய ஜீனியஸ்பா அம்பாங்க. What is that அந்த ஜீனியஸ்? ஜீனியஸ்னால் என்ன அர்த்தம்ங்கிறத இன்றைக்கு புதிதாக கற்கும் ஒரு செய்தியாக பார்க்கலாம். ஜீனியஸ் என்பவர் சராசரி மனிதர்களின் திறமையெல்லாம் தாண்டி அசாதாரணமான திறமையை தன் ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. அசாதாரணமான, சாதாரணமான திறமை இல்லை, அசாதாரணமான திறமையை பெற்றிருப்பாங்க. ஜீனியஸாக இருப்பது ஒரு விதத்தில் கஷ்டமான காரியம்தான். ஏன்னா அவங்களுக்கு மனம் இல்லை உடல் சார்ந்த பிரச்சனைகள் கூட சேர்ந்தே இருக்கும். அநேகமாக எல்லா ஜீனியஸுகளுமே ஓசிடின்னு சொல்லக்கூடிய அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர்னு சொல்லுவாங்க, ஓசிடின்னு சொல்லிட்டு அதை ஒரு அந்த டிசீஸ் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஓவிய மேதை வான்கா ஒரு உதாரணம். மனச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் 1880இல் இருந்தபோது வான்கா வெறி பிடித்தாற்போல் நூற்றுக்கணக்கான அற்புதமான ஓவியங்களை வரைந்து தள்ளினார். டோஸ்டோவாஸ்கி, லூயி கெரோல், வான்கா போன்ற பலர் வலிப்பு நோயால் வெறும் அவதிப்பட்டார்கள். ஆரம்பத்தில் மந்தமாக இருந்தென்று இருக்கிற பிள்ளைகள்னு குறிப்பாக சொல்லப்பட்டு திடீரென்று ஜீனியஸாக ஆனவர்களும் உண்டு. பள்ளி பருவத்தில் பயங்கர டல்லாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் பயங்கர ஜீனியஸாக மாறிடுவாங்க. அப்படி மாறினவங்க தான் Newton, Einstein, Thomas Alva Edison, Wright brothers, Charles Dickinson, Mark Twain, Maxim Gorky இவர்களெல்லாம் பள்ளியில் படித்த போது மக்கு என்று பெயர் வாங்கினார்கள். திறமை உள்ளவர்களையெல்லாம் ஜீனியஸ் என்று அழைப்பது ரொம்ப தப்பு. உச்சக்கட்ட திறமை பல மடங்கு உள்ளவர்கள் தான் ஜீனியஸ். ஸோ இந்த மாதிரி ஜீனியஸாக இருக்கணும்னா நிறைய படிக்கணும், நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தெரிந்து கொண்டதை குறிப்பாக மற்றவர்களுக்கு சொல்லும்போது நாம் அந்த திறமையை மற்றவர்களுக்கும் வளர்க்க உறுதுணையாக இருக்கிறோங்கிறத நம்புங்க. நிறையா மற்றவர்கள் கூட நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.